ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை சாயப்பா சாயப்பா என்று அழைக்கும் என் பிள்ளைக்கு மனம் நிறைந்த வாழ்க்கையை தரப்போகிறேன். இனி நீ யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை எதிர்பார்த்து தான் மற்றவர்கள் நிற்கப் போகிறார்கள். ஒரு சிலர் உன்னை வெறுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். உன் அன்பிற்காக அவர்கள்தான் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். இனி நடப்பது அனைத்தும் நீ உயரும்படியாகத்தான் இருக்கும். அது அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. அவர்கள் எட்ட நின்று பார்ப்பவர்கள், பார்த்து கொண்டே இருக்கட்டும். நாளைக்கு உனக்கு நல்லது நடக்கத் தொடங்கி அதை அவர்கள் வேடிக்கை பார்ப்பார்கள், பார்க்கட்டும். ஏன்னா நீ வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். ஒரு மிகப்பெரிய அளவு சந்தோஷத்தை பார்க்கப் போகிறாய். நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் தோல்வி அடையாமல் வெற்றி பெற்று கொண்டிருப்பதை பார்ப்பார்கள். நான் உனக்கு அதிசயத்தை உண்டு பண்ணுவேன். நீ என் பொக்கிஷம், கலங்காதே. நீ கேட்ட மாற்றம் கிடைக்கும். யாருடைய யாருடைய உழைப்பையும் நீ இலவசமாக எப்போதும் பெறமாட்டாய். உன் வழியைத்தான் நீ கடைப்பிடிப்பாய் தங்கமே. வாழ்க்கையில் நீ இதுவரை அனுபவித்து வரும் அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து உனக்கான வழியில் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. உன்னை எதற்காகவோ கோபப்படுத்தி உன்னை துன்பப்படுத்தி நீ வேண்டாம் என்று ஒதுக்கிய உன் துணை நீதான் வேண்டும் என்று வரப்போகும் இந்த தருணத்தில் உன்னுடைய பழைய கோபங்களை விட்டுவிடு. மனக்கலக்கம் இல்லாமல் நீ அவருடன் சேர்ந்து வாழப்போகிறாய். உன் மனதில் இருக்கும் சந்தேகத்தையும் விட்டுவிடு. ஒரு சில இடத்தில் கோபப்படுகிறாய், அதையும் விட்டுவிடு. உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லதற்கே என்று நினை. உன்னுடைய துணை உன் அருமை தெரிந்து வரும் இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் விவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து நீயும் அன்பாக இரு. இந்த வாழ்க்கையில் எல்லோருமே ஒரே மாதிரியாக இருந்துவிட முடியாது. ஒவ்வொருவரின் குணமும் மாறுபட்டுத்தான் இருக்கும். நீ எதிர்பார்க்கும் வகையில் உன் துணை இல்லை என்று வருத்தப்படுகிறாய். அன்பு பாசத்திற்காக மிக மிக ஏங்குகிறாய். உன் துணையின் பாசம், உன் துணையின் அன்பு உன்னிடம் மட்டுமே இருக்கணும் என்று நினைக்கிறாய். வேறு யாரிடமும் பேசக்கூடாது, முழுமையாக உனக்காகவே வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். இது தவறு கிடையாது. ஆனால் ஒருவர் மீது மட்டுமே அன்பு செலுத்த வேண்டும் என்பது ஆதிக்கம் தானே தங்கமே. அந்த ஆதிக்க குணத்திலிருந்து நீ நிச்சயம் விடுபடணும்.
மற்றவர்களின் மீது அன்பு செலுத்தினாலும் உன் மீது காட்டும் அன்பில் குறை ஏதும் வராது. ஒரு பட்சமாக பார்க்காதே. உன் மனம் கலக்கங்கள் எல்லாம் தீரும். இனி உன் துன்பத்திற்கெல்லாம் விடை கிடைக்கும். உன்னுடைய மன உளைச்சலிலிருந்து விடுபட்டு அதிக சந்தோஷத்தோடு வாழ்வாய். என்ன நடந்தாலும் உன் லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கும் எந்த செயலும் உனது நன்மைக்கு மட்டுமே நடக்கிறதுன்னு நினச்சிக்கோ. உன் அடுப்பில் தீ வேகமாக இருந்தால்தான் உனக்கான சமையல் சீக்கிரம் தயாராகும். அதுபோல்தான் நீ வாழ்க்கையில் சீக்கிரம் நல்ல நிலைமை வர இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. வெற்றிக்கான முதல் படி நிராகரிப்பும் தோல்வியும் தான். அதை நீ வேதமாக எடுத்துக்கிட்டேன்னா எடுத்த காரியம் வெற்றியில் மட்டும்தான் முடியும். என்னை முழுமையாக நம்பியவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். சாயியின் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு தத்துவத்தை விளக்கும் ஆற்றல் என்று உனக்கு தெரியும். தங்கமே, இப்போது வாழ்க்கையில் நடக்கும் எல்லாத்துக்குமே கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தால் வாழ்க்கை உனக்கு போர்க்களமாகத்தான் தெரியும். உன்னுடைய வாழ்க்கை மாறும்னு நீ முதல்ல நம்பு. நீ அனுபவத்தை பார்த்து கொள்வாய். ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலமும் வந்துவிட்டது. என் துணையோடு அனைத்தையும் நீ கடந்து செல்லப் போகிறாய். உன் வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருக்கப் போகிறது. நாளை உனக்கான விஷயங்கள் நடந்து உன் மனதை மகிழ்விக்கப் போகிறது. என் செல்வமே, நிம்மதியாக இதை கேட்டு தூங்கு. நாளைய விடியலுக்காக காத்திரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.